ஆனா மக்களே பாருங்க எப்படி இதுதான் நம்மட கிளைமேட்டுக்கு இந்த கிளைமேட்டுக்கு வித்தியாசம் பண்றது. நம்மட கிளைமேட்ல இப்ப வந்து வெயில்ல ஆவி பறக்கும்.
வித்தியாசம்.
இங்க பாருங்க குளிர்ல
இஞ்சி குளிர்ல ஆவி வரக்குது,
குளிர் ஆவி பறக்குது,
குளிர்ல மேகத்துக்கு நடுவுல நாங்க நிக்கிறோம்.
ஆவி பறக்குது.
மல்லி சிஎம் மல்லி சிஎம்சி மல்லி இந்த சிஎம்சில இருக்காரு.
சிஎம்சி மல்லி
இங்க பாருங்க, இது வந்து நியூ மாடல். எப்படி அங்கால பார்த்தாலும் முகில் கூட்டம், இங்கால பார்த்தாலும் முகில் கூட்டம், இங்கால பார்த்தாலும் பனி மூட்டம்.
எதை பார்த்தாலும் முயல் கூட்டம். பின்னாடி திரும்பி பார்த்தா சரி, பின்னாலதான் திரும்பி பார்ப்போம்னு பார்த்தாலும் அங்காலே மூழ்கி கூட்டம்.
இங்க பார்த்தா
மழை
மழை தூத்தல்.
மழையும் தூத்தலாம்.
மழையும் தூத்தல், மழை தூத்தல்.
இதே இதே இல்ல இல்ல இதே இடத்த நாளைக்கு நின்று இதே இடத்துல நின்று காட்டுறவங்களுக்கு சொட்டு எப்படி வியூ பண்ற என்னடா இப்ப எப்படி இருக்கு உங்களுக்கு?
எப்படி வியூ பாருங்க.
இது அவ்வளவுமே முகில், இவ்வளவுமே முகில் அரிக்குது. நாளைக்கு இதே இடத்துல இருந்து வீடியோ போடுறோம் பாருங்க. இந்த இந்த வீடு ரெண்டுக்கு நடுவால் அப்படியே வச்சு இடத்துலயே வச்சு அந்த சொட்டை போடுறோம் பாருங்க. நாளைக்கு அங்கால என்னென்ன இருக்குன்னு தெரியும். இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு ஃபுல்லா முகில். இப்போ முகில் எங்களை தொட்டு போற அளவுக்கு இருக்கு, தொட்டு தான் போய் கொண்டு இருக்கு. இங்க பாருங்க, இருக்காங்க. நாங்கள் குடைக்குள்ளே போயிட்டு இனி நாம கெப் கொண்டு வாங்கணும். குள்ளா கெப், குள்ளா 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 கெப் வாங்கி அடிக்கணும். இந்தப்போ நடுக்குதே நடுக்குதே, என்னால முடியல. இங்கே வந்து நிறைய சனம் வந்து நிற்கும், மக்கள் எல்லாம் நிறைய கூட்டமாக கூட்டமாக மதிப்பாங்க. ஆனால் இன்றைய நிலைமைக்கு மழையும் அந்த பனி மூட்டம் இருக்கிறாள்.
மழை பெய்யறாலே தெரியுது. அந்த ரெண்டு போட்டை ஜூம் பண்ணி காட்டுங்க.
ரெண்டு ரெண்டு போட்டு சுற்றி தெரியுது அந்த இடத்துக்குள்ள. அதுக்குள்ள யாரும் போயிருக்காங்களே ஏரியா சுற்றுலா பயணிகள். ஆனால் இங்கே பாருங்க, இவங்க ரெண்டு பேர் ஆக்கள் நிற்கிறாங்க இங்கே.
இதுக்குள்ள ஒரு நாள் இங்க நிக்காங்க.
ஓ சரி, அப்படியே போவோம். உள்ளே போயிட்டு நம்ம கெப்பாங்க வந்து நம்ம கெப்பை வாங்குவோம். வாங்க,
வந்த வேலையை பாப்போம்.
வந்த வேலையை ஃபஸ்ட்டுக்கு பார்ப்போம், அதுக்கப்புறம் மற்ற வேலையை பார்ப்போம். ஆனால் இது வந்து இப்படித்தானே, என்ன செஞ்சாலும் நம்ம ஏரியாவில் இந்த கிளைமேட் வார சாத்தியம் இல்லை.
மழை நினைக்கிறேன் தெரியுமா?
என்ன இல்லை, எவ்வளவு மழை அடிச்சாலும் சரி, என்ன மார்கழியா இருந்தாலும்
எவ்வளவு மழை அடிச்சு மட்டுப்பாவு தட்டுல போனாலும்
அதான் அதுக்கு மேலால போனாலும்
ஆனா அங்க அந்த குளிர் பெரிய குளிர் மாதிரி தெரியுது.
ஆனா ஏசி எவ்வளவுதான் போட்டாலும் இந்த இயற்கைக்கு ஈடுணை ஒன்றும் இல்லை. அதுதானே அதுதானே.
நிகரில்லை.
இப்போ வந்து ஜினோஜனுக்கும் நிகர் இல்லாம இல்லை இல்லை.
இப்ப விட்டா ஒத்த கருத்துல எல்லாம் வருது.
இப்போ வந்து எப்படி என்னமா புத்த கருத்து மட்டும் இல்லை, எதிர்கருத்து மாதிரி மாமா ஜினோஜனுக்கு மாமா மாமான்ட்டு மாமா தான் வாயில வருது. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம இதுக்குள்ள போறோம், ஒரு கெப்பை வாங்குறோம், வாரோம் மாறுவோம்.
திரும்பி
அந்த அறிஞர் அவர்த வெளில கூடுறீ, அவர்த போய் மாறுவோமே. நம்ம சட்ட திட்டங்களை மாறுறீங்க, கடைப்பிடிங்க.
சட்ட திட்டத்தை கடைப்பிடிங்க.
இலங்கை திருநாட்டத்தில்
ஒருத்தர் பாட்டு போட்டிருக்காரு,
இலங்கை திருநாட்டுல வந்து எவ்வளவு சட்டங்கள் இருக்கு, அந்த சட்டங்களை ஏன் நீங்க மீறுறீங்க?
பாட்டு போட்டிருக்காங்க.
ஆ
வாய்ப்பு பெற்று தருதான்.
இல்லை இல்லை டான்ஸ்
டக்குன்னு ஆடிடுவாங்க.
அதான் கதை.
பட்ட சட்டிலையும் பறக்கும்.
பாட்டு கேட்டா உடையெல்லாம் பறக்கு லோரியில உடையெல்லாம்.
சரி எப்படி என்ன வெட்டைக்குள்ளாலே வெட்டைக்குள்ளால் நம்மள அதுக்குள்ள கோர்த்துட்டேனே. சே என்ன விடுங்க,
சிவன் என்று நம்ம நம்மளோட வேலையை பார்த்து இருந்தாலும்
பிடிச்சி வாரேன் அப்படின்ற மாதிரி தான் பிடிச்சி
உண்மைதானே அது.
மண்டையில உதறது.
வெட்டி வைங்க காலை மாமா.
எட்டி பூடி எட்டி புடைய கொண்டு கொடுத்துருங்க மாமா மழையில அனுப்பிட்டாரு.
இது என்ன பார்க்கணும் சரியா சொல்லுங்க ஆபம், என்ன பார்க்கணும் சரியா சொல்லுங்க ஆபம். ஹெக்கலையா இல்லை கேட்டுருச்சா என்னது ஹெக்கலை
வைக்கல, அதுக்கு பேர் வைக்கல விடுங்க.
பேரும் தெரியா நம்மளுக்கு, அதை விடுங்க, அது ஏதோ ஒன்று.
இங்க குதிரை வருது, குதிரையில மாமா வாடாரு காட்டுக்கல மாமா.
இது குதிரை ஜேர்னி, குதிரை ரைட் பண்றாரு. ரைட் குரோஸா?
ஜேர்னி ஆஃப் கிராஸ்
குதிரை குரோஸ் என்ன சொல்ற எனக்கு தெரியாது.
அப்படிதானே?
நான் இது வரைக்கும் இந்த குரோஸ் பண்றேன்.
அதுதான் நானும் இப்போ இதுக்குள்ள குரோஸ் பண்ணி வந்தேன். ஆனால் என்ன அவடத்து இவிடத்த வந்தா காருக்கு ஒரு 150 ரூபா கட்டிக்கணும். அதை விட நம்ம நடந்து வர எவ்வளோ ஜாலியாக இருக்கு.
நெடி நெடி குதிரை நிக்கி
ஆ விடுங்க, மழவே இல்லை இப்போ. இப்போ இது மட்டும்தான், முகில் கூட்டம் மட்டும்தான். எஸ் ஸ்கூல் பிள்ளைகள் எல்லாம் வந்து ரிப் வந்தியாங்க போல அடகு.
யூனிஃபார்ம் தர்ற மாதிரி கண்ணுங்கண்ணே.
அளவிலே
600 ரூபா என்ன ஒரு பிளேண்டிக்கு?
அப்படி ஒரு பிளேன் தேவையில்லை.
அந்த பிளேண்டி நம்மளுக்கு என்னத்துக்கு? அந்த புள்ள வாழாடி
அதை விட மாமாட்ட பிளேண்டி வாங்கி கொடுத்தா பத்தி தருவாங்க. அந்த மாதிரி பிளேண்டி வாங்கி கொடுத்தா அது பாயம்
பிளேண்டி வாங்கி கொடுக்கல, தேயிலை தேயிலை சீனியும் தேயிலை சீனியும் வாங்கி கொடுப்போம்.
அந்த
நம்ம பிளேண்டி வாங்கி கொடுக்க தேவையில்லை, தேயிலை சீனி. ஸ்கூல் ட்ரிப் கட்டாயமாக ஸ்கூல் ட்ரிப் கொண்டு வந்திருக்கிறாங்க. எந்த இடம் தெரியா? தமிழ் மக்கள் தெரியா? இல்லை பரவாயில்ல, இந்த குளிருக்குள்ளேயும் கூதலுக்குள்ளேயும் ஒரு நெஸ்கேஃபே ஒன்று அடித்தா நல்லா இருக்கும். பட் அதானே என்ன கூதலப்பா,
விலை கூட கூட அவரும் சொன்னடாப்பா.
கொடட கொடட என்றாங்க குதிரைக்கு. இப்ப
இங்க அந்த இது இருக்கத்தான் முயல் குட்டி இருக்கத்தான் வாங்க பார்த்தா முயல் குட்டி வாங்க பார்த்தா இங்க இங்க இங்க
ஓ
சரி, அந்த ஹெட்போன் வாங்கிக்கிறது வாங்கிடுவேன்.
இல்ல இந்த முயல் குட்டி வாங்குறோம் ப்ளீஸ் வாங்கல.
ஹெட்போன் விலை தெரியுமா? ஒரு முயல் போன் வாங்கிடு.
முயல் குட்டியா என்ன கதை?
முயல் குட்டி வாங்குவோம் ப்ளீஸ்.
எவ்வளவு இந்த முயல் குட்டிக்கு? முயல் குட்டி மாதிரியா இது எழுமுமா புஸ்க் புஸ்கண்டு?
ஆ எழுப்பு எழுப்பு அவ்வளோ நேரங்க வாங்க.
இஞ்சி அடிக்கணும் என்னது. எவ்வளவு ஒன்றுக்கா?
இது 1800.
என்ன விலையா இருக்கு?
இது இருக்கா 1200.
அது ஒரு 1200 ரூபா.
இல்ல எங்களுக்கு கிளம்புற அம்மா
கிளம்புற 1800 ரூபாயாண்டா? அந்த அளவு நம்ம பட்ஜெட் இல்லை.
இந்த இருக்கிற சும்மா இருக்கிறேன். பட்ஜெட் இல்ல, பட்ஜெட் இல்ல, சும்மா இருக்கிறாப்பா.
இல்லை நார்மலாக ஒரு 150 200 ரூபாய்க்கு ஏதாச்சும் காதை மறைக்கிற மாதிரி இருக்குதா? காதை மறைக்கிற மாதிரி 150 200 ரூபாய்க்கு ஏதாச்சும் இருக்குதா? அதே எவ்வளோ? இந்த அடக்குற எவ்வளவு?
ஷாப்பிங் கார்டு
இந்த அடக்குற எவ்வளவு?
இது 400.
அதுவும் 400 ரூபாய்க்கா?
கடுமையில நல்ல நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இது.
இது வேணும்
என்ன இங்கே இங்கே நசிச்சா இதுக்குள்ள காற்று வச்சுக்காங்கண்ணே, இங்கே எலும்புது.
பார்த்து
சரி, நைச்சு நைச்சு பழைய ஆக்கிட்டுறாமே. இப்போ எதை வாங்க போகிறீங்க? டிசைட் பண்ணி இதை குயிக்காக வாங்கிடுங்க. போ ரூமுக்கு.
நீங்க இவ்வளோ இவ்வளோ ஆசைப்படக்கூடாது, நாங்க அதை தடுக்கல.
நாங்கள் அதை தடுக்கல. நீங்கள் ஒரு 5000 உள்ளே வச்சுக்கலன்னு எங்களுக்கு தெரியுது. பரவாயில்ல, எடுத்து கொடுங்க.
சும்மா நான் எதுக்கெல்லாம் கொடுக்குற ஆசை வேஸ்ட்.
உண்மை தானே டேய்.
வேஸ்ட்.
வாங்கி ஆசைக்கு ஒரு நாள் ஒரு போட்டோ பிடிப்போம், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
என்னடா படத்தை வச்சு ஒரு போட்டோ பிடிக்க முடியா?
ஒரு போட்டோ பிடிக்கணும். இந்த போடு.
போட்டோ ஒரு போட்டோ ஒன்று முடியா?
அதுக்குரிய காசை கொடு.
ஆ
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, இந்த கூலிங் கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்கப்பா.
இல்லைங்க
ஓ இங்கே பாருங்கப்பா. இதானா இருந்தாலும் ராஜ வாழ்க்கடாப்பா. எல்லாருக்கும் ஒவ்வொரு கோல் வருது, எனக்கு மட்டும் வருது இல்லை.
நீங்க நம்பரை கொடுக்க தூக்கலையா?
நம்பர் என்னது நம்ம கொடுக்குறது. இங்கே பாருங்க, ஜினோஜன் கேமல் கேமல் மாதிரி ஒட்டகம்.
எவ்வளோ
அதெல்லாம் தேவையில்லடா. காதுக்கு போடுற மட்டும் வர்றா, தலைக்கும் காதுக்கும் சேர்த்து.
ஆமா, நீலம்
அது நல்லா இல்லை, இது பரவாயில்ல.
நீலம் நீலம்.
நீளமா
இதே உண்டு, அது உண்டு, அது நல்லா இருக்கு.
ஐஸ் கலர்
அது நல்லா இருக்கு. ஆனா கொடுக்கல.
ஏதே அது ஷாய் கலராக கிடக்கு, அது
இந்த
இது என்ன கரண்டிலாம் கிடக்கு தனியே.
தேவையில்லை. டே அது என்ன மேலுக்கு இதாக கிடக்கு, கருப்பு இல்லைடா மேலுக்கு. இல்லாட்டி மெரூன் அப்படி ஏதாச்சும் இருக்கணும்டா. அதுதான் அதுதான் அதுதான்
ஆ தனி மருவில் கிடக்கு.
அதுதான் அதுதான் தேவை கொண்டா.
என்ன கருப்பு? ஆ
அது கருப்பா நம்மளோட ஊரில். இது இங்கே பாருங்க, இது கருப்பாம்,
இது கருப்பு மாதிரி தான் நெருக்கி
இது கருப்பா.
சாம்ப கலர் ஒன்று.
சரி எடுங்கம்மா. சரியா மடியாங்கண்ணா.
நீங்கள் வடிவான ஆள் தான், சும்மா வடிவான ஆள் நீங்கள்.
இது ஓகே, எனக்கு நல்லா இருக்கு.
உனக்கு நல்லா நல்லா நீ வடிவான ஆள்றா நீ சும்மா ஒன்று.
உம்மா சிப்பா இதை போட்ட பழையத்துல நாலு விளையாட்டா.
ஆ உங்களை வாங்கிடுங்க, பிரச்சனை இல்லை. நல்லா இருந்தால் வாங்கிடுங்களே. இதில் நீ எடுத்தீங்களா எடுத்தீங்களா எடுத்தீங்களா? சரியா, பில்லை கொடுங்க, பில்லை கொடுங்க,
தலைக்கே கூடுதல் எனக்கு டேய்.
ஆ
பில்லை கொடுங்க. 5 எடுத்தீங்களா?
ஆனா எனக்கு அந்த பொம்மை வாங்கி தர மாட்டேல.
1000 ரூபா கொடுத்துங்க.
இரு ஓகேவா? சின்னடா என்னடா
உங்களோட தலைக்கு வேறையா கம்பெனியில் சொல்லிவிட்டு அடிக்கணும் மல்லி.
அப்ப பாருடாப்பா.
உண்மைக்கு இந்த தலையை பாருங்க, இது எந்த பெரிய தலைன்ட்டு. இந்த தலைக்கு இந்த தலையும் ஜினோட தலையும் பாருங்க பக்கத்துல பக்கத்துல வச்சு.
இல்ல எனக்கு ஓகேவா? இது ஓகேவா? வெள்ளை எப்படி? நான் நல்லா என்னுடைய சின்ன ஒன்று எடுத்திருக்கேன் மழையா போடுறதுக்கு.
உனக்கு பெருசா சின்னவன்டா,
உன்னை ஃபுல்லா வெள்ளானே.
என்ன பெருசா?
சின்னவன் ஓடா சின்னவனா
ஓடா சின்னவன்
சின்னவன்டா எடுத்துக்கலாம்.
சின்ன ஒன்று எடுத்திருக்கேன்.
இந்த பாக்கட பேர் என்ன ப்ரோ? இந்த பாக்கட கிகிரி இல்லையா?
ஜிகிரி லேக், ஜெகிரி லேக்,
யுகிரி லேக்கம், யுகிரி லேக்.
ஜுக்ரி லேக். ஆ கெகிரி லேக்.
ஜெகிரி.
ஓகே எல்லாரும் கெப்படிங்க.
அடிச்சாமடி எப்படி இருக்கே ஜாலியா ஜாலியா
விளங்கலடா.
ஓகே வா போ.
ஜிங்கானா குரு குரு குரு.
கோல் அடிச்சே.
இப்போ நம்ம
ஓகே இந்த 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 கொடையை பிடிங்க, இந்த கொடையை பிடிங்க.
ஓமா கோல் அடிச்ச நான் நானும் இப்ப
பரவாயில்ல, ஓரளவுக்கு பரவாயில்ல, ஓரளவுக்கு பரவாயில்ல.
இல்ல
என்னமா ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஆ
என்ன ஜாலியாக தான் இருக்கு.
ஜாலியான
ஜிங்கானா.
ஒரு கலர்லையும் எடுத்திருக்கோம்.
எங்கடா பாட்டு போட்டு டான்ஸ் ஆட போறோம் நீ
ஷர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஆ
சரியா? முன்னூறு காட்டு கூட காட்டாங்க.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மக்கள் நிற்கிறாங்க. இங்கே வந்து சொட்டர் வந்து விற்கிறார்கள்.
இது எவ்வளவுமே புகமூட்டம் என்று நீங்க நினைக்க கூடாது.
வந்து
அவ்வளவு முகில் மூட்டம்.
முகில் மூட்டம்.
முகிலுக்குள்ள நாங்க நிக்கிறோம். முகிலுக்குள்ள நாங்க நிக்கிறோம்.
முகிலுக்குள்ள நாங்கள் நிற்கிறோம்.
யார் அந்த முகில்?
நாங்க முகிலன் முகிலன் முகிலினி.
அதான் முகிலன். அதுக்காண்டி முகிலினி முகிலினி என்று போடுறாங்க.